மேற்கு வங்கத்தில் வந்து ஒரு கடை தொடர்பான ஏலத்தில் தொடர்பாக வந்து இரு குழுவினருக்கிடையே மோதல் ஏற்படுது. இந்த மோதல் தொடர்பாக வந்து ஒரு 40 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். எந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு 24 பர்கானஸ் மாவட்டம் சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மகேஷ் தலா கிராமம். இந்த வந்து அரசு இடத்துல வந்து ஒரு கடை கட்டுறது தான் இந்த ஒரு மெயின் இஷ்யூவே. இது இந்த இஷ்யூல வந்து 2 பேருக்கு சண்டை போடும் போது 5 பேர் இருக்காங்கன்னா போலீஸாருக்கும் சில பேர் காயம் ஏற்படுது. இதெல்லாம் இப்போ அங்கிருந்து சுற்றி இருக்க வாகனங்கள் எல்லாமே சேதப்படுத்திடுது. இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்கே வந்து 163 கீழ் தடை உத்தரவு போட்டிருக்காங்க. 7 பேர் மேலே வழக்கு செய்து 40 பேர் கைது செய்திருக்காங்க. தற்போது ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறதா வந்து போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து சட்டமன்றத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா வந்து பாஜக உறுப்பினர் ஏற்கனவே நடந்த முர்ஷிதாபாத்தும் இந்த கலவரத்து சம்பவங்களை வைத்து வந்து ஒத்திவைத்து இதைத்தான் முதலாக வந்து நீங்க வந்து விவாதத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை முன்வைத்தார்கள். ஆனால் சபாநாயகர் வழக்கம் போல வந்து ஆளுங்கட்சி சபாநாயகர் வந்து மறுத்திருக்கார். பாஜக அதனால முழக்கமிட்டிருக்காரு. முழக்கமிட்டனால வந்து பாஜக உறுப்பினர் மேல நடத்தை விதியின் கீழே அவங்க மேல இது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு போலீஸ் தரப்புல ரொம்ப சுலபமாக வந்து இரு தரப்பினரிடையே நடந்த கலவரம் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப சிம்பிளாக அதை முடித்திருக்கிறார்கள். ஆனால் நடந்தது அது அல்ல. மீண்டும் வந்து ஒரு ஹிந்து துலுக்கனுக்கு இடையில நடந்த ஒரு மிகப்பெரிய கலவரம் தான் அது. அதை வந்து இன்னைக்கு போலீஸ் வசமாக இன்னைக்கு அதை சொல்லி மறுத்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனா என்ன ஒரு கொடூரமான சம்பவம் அங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த கலவரத்துல அவங்க வந்து செங்கற்களை எல்லாம் தூக்கி வீசி இருந்திருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு பெரிய கலவரம் நடக்கிறதுல காவல்துறையினர் வந்து ஒரு வெள்ளை கர்ச்சீஃப் எடுத்துட்டு போயிட்டு அமைதி அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க.
வடிவேலு வெள்ளக்கூடிய பிடிச்சிட்டு போன மாதிரி
குடிச்சிட்டு போன மாதிரி அந்த மாதிரி இருக்கு அதை பார்க்கும் பொழுது. அப்ப இந்துக்களுக்கு யார் பாதுகாப்பு என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. வெஸ்ட் பெங்காலை நினைத்தால் உண்மையிலேயே ரொம்ப மனது வந்து வருத்தம் அடைகிறது. காரணம் என்னன்னா, இப்பதான் முர்ஷிதாபாத்ல நடந்த மிகப்பெரிய கலவரம்,
ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் வந்து முன்னாடி காஷ்மீர் இந்த மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு அங்கிருந்து இந்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, என்ன நடந்தது? முர்ஷிதாபாத்தில் மிகப்பெரிய கலவரம். மிகப்பெரிய கலவரம் நடந்து முடிஞ்ச உடனே கோர்ட்டு தானாக வந்து இதையெல்லாம் எடுக்கிறேன்னு வந்தது. இதுல இருக்கக்கூடிய இந்துக்கள் ரெப்ரசன்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்ல போய் வேகமா இந்த வழக்கை எடுக்கணும்னு கேட்டாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் தேவையில்லாததுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு தானா எந்த இதையும் பார்க்காம எடுக்கும். ஆனா இதுக்கு மட்டும் என்ன சொல்லிச்சு, இங்கே ஏன் வர நேரா நீ அங்க போ அப்படின்னது. இங்க செந்தில் பாலாஜிக்கு தமிழகத்துல இருந்து போனா உடனே அந்த வழக்கு எடுத்துருவாங்க. கேள்வியெல்லாம் கேட்பான், டாஸ்லாம் போடுவோம், நீ இருக்க போறியா ஜெயிலுக்கு போறியா, அமைச்சரா ஜெயிலா அப்படிலாம் கேட்பாங்க.
ஆப்ஷன் அதுவே கொடுத்தோம்.
ஆப்ஷன்லாம் அவங்களே கொடுப்பாங்க. ஆனா இந்துக்கள் வந்து எங்களுடைய உயிருக்கு ஆபத்து, எங்களுக்கான கேட்க நாதி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி போய் அழுகிறதுக்கு கூட இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அனுமதிக்காம நீ போய் ஹைகோர்ட்ல போய் வழக்கு போடு அப்படிங்கும். சரி, ஹைகோர்ட்ல வழக்கு போடன்னு என்ன, ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் ஆச்சு, அவங்க ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் what, அது முடிஞ்சு அதனுடைய இதுவே இன்னும் சரியாகலை, அதுக்குள்ள அடுத்த கலவரம் வந்தாச்சு. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஒரு ஸ்ட்ராங்கா அங்கேயும் என்ன சொன்னாங்க, போலீஸுடைய இன்ஆக்ஷன், போலீஸ் வரவே இல்லை, போலீஸ் மேல அவ்வளோ ஒரு இது வந்து குற்றச்சாட்டுகளை வந்து அங்கே வைத்தார்கள். லோக்கல்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏவே முன்னின்று இந்த கலவரத்தை நடத்தினதாக கூட சொல்லப்பட்டது. ஆனா என்ன நடந்தது? எல்லாத்துக்கான எவிடன்ஸும் கொடுக்கப்பட்டது, எல்லாமே கோர்ட் ஒத்துக்கிட்டது. ஆனா எதுவுமே நடக்கலையே, அதுக்கான நடவடிக்கை எதுவுமே எடுக்கலையே. அந்த நடவடிக்கை அங்க எடுக்கப்பட்டிருந்தால் இன்னைக்கு இது நடந்திருக்குமா? அப்ப திட்டமிட்டு இந்துக்கள் மேற்கு வங்கத்திலிருந்து இன அழிப்பு செய்யப்படுகிறார்கள், அவர்கள் அங்கிருந்து விரட்டப்படுகிறார்கள். இது வந்து ஒரு ஜெனோசைடு நடந்து கொண்டிருக்கிறது மேற்கு வங்கத்துல. ஆனா அந்த ஜெனோசைடு நடந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு மத்திய அரசு. இந்த குற்றச்சாட்டை நான் மத்திய அரசு மேல எப்ப வேணாலும் நான் வைக்க நான் தயாராக தான் இருக்கேன். ஏன்னா எப்படி நடந்து கொண்டிருக்கிறது பாருங்களேன். அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இன்னைக்கு வந்து ஏற்கனவே முர்ஷிதாபாத்ல பல பேர் அந்த ஏரியா விட்டு வேற இடத்துக்கு போயாச்சு. இன்னைக்கு அதே போலதான் இப்ப இந்த பகுதியிலையும் நீங்க நடக்க போகிறது. ஏற்கனவே இந்த 24 பர்கானா, சவுத் பர்கானா அப்படிங்கிற இந்த பகுதியில ஏற்கனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள், பல கலவரங்கள் இதை பார்த்த இடம்தான் இது. மகேஷ்தலால இது நடந்திருக்கிறது. அப்ப திட்டமிட்டு இந்துக்கள் அங்க வந்து இது மாதிரி ஒடுக்கப்படுகிறார்கள். இந்த கொஞ்சம் கொஞ்சமா எந்தெந்த ஏரியால வந்து இந்த மாதிரி துலுக்கு அதிகமா இருக்காங்களோ அந்த ஏரியால இருந்து இப்ப முழுவதுமாக அவர்களை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப கோர்ட் எதுவும் சொல்ல போறது இல்லை. மத்திய அரசு என்ன பண்ண போகுது? எப்பயும் போல மௌனம். கேட்டா நாங்க வந்து ஜனநாயக அரசை வந்து நாங்கள் கலைக்க மாட்டோம். இதே கதையை இவங்க என்ன எத்தனை நாளைக்கு சொல்லி கொண்டிருக்க போகிறார்கள்? முர்ஷிதாபாத் கலவரம் சரி, அதற்கு முன்னாடி மம்தா ஆட்சிக்கு வந்த உடனேயே ஏற்பட்ட கலவரங்கள், அப்பவும் இந்துக்கள் மேலே எவ்வளவு தாக்குதல் நடந்தது என்று நம்ம பார்க்கிறோம். அந்த டயத்திலேயே உங்களுக்கு நீங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சைட் பண்ணி நீங்க வந்து அது அந்த கவர்னர் ரூலை நீங்க கொண்டு வந்திருக்க முடியும். அதுக்கப்புறம் ஏற்பட்ட பல கலவரங்கள் அதெல்லாம் விட எல்லாத்துக்கும் உச்சத்தை தொட்ட மாதிரி முர்ஷிதாபாத் கலவரம். குறைஞ்சபட்சம் முர்ஷிதாபாத் கலவரத்துக்காக நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றக்கூடிய கடமை இருக்கிறதா இல்லையா? இது மிகுந்த வேதனையான ஒரு கேள்வி. அந்த கடமை அவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா? ஏன் இந்த மௌனம் அப்படிங்கிறது என்னால இப்போ வரைக்கும் அதை புரிஞ்சுக்க முடியல. ஆனால் இதே போன்ற போக்கு வெஸ்ட் பெங்கால்ல தொடருமானால் நாடு மீண்டும் இன்னொரு பிரிவினையை சந்திக்கும் என்பதில் எந்த விதத்திலையும் சந்தேகம் கிடையாது. இன்னொரு காஷ்மீர்னு கூட சொல்ல மாட்டேன், அதை விட மோசமாக ஒரு நிலைமை இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலில் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு விழிக்குமா?